சிம்மராசிக்கு எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? அந்த ஒன்பதுல ஆட்சி கிரகம் என்ன பண்ணால் பிதிர்காரகன், பிதிர்ஸ்தானாதிபதி. நம்முடைய பூர்வீக சொத்துக்கு நாம் சில செலவுகள் செய்ய வேண்டிய அவசியம்லாம், பெற்றோர்களுக்கு செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம். எதிர்பார்க்கக்கூடிய விசேஷத்தை விட நிறைய விசேஷங்கள், வீடுகள், நிலங்கள் சீர்திருத்த அமைக்கிறது, வாங்கின நிலத்தில் சீர்திருத்துறது, நிலத்தில் இருக்க வீடு கட்டுவது, வீடை பராமரிப்பது, அதுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிகள் இல்லைன்னாலும் கூட அந்த வளர்ச்சிகளுக்கு தடை இல்லாமல் இருக்கும். அந்த தடையை மீறி நம்ம வந்து அந்த வளர்ச்சி அடைகிறோம். அதுக்கான சூழல் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணலாம், தொழில் பெருக்கம் ஏற்படலாம். இப்போ கல்லூரி படிப்பு, கா காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போய் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து திரும்ப வந்து வேலையில் இருக்க ஆன்சைட் போக முடியுமா? தாராளமாக ஆன்சைட் போகிறதுக்கான பிரமாதமான கிரகங்கள். வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் மூணாம் தேதி. கார்த்தால ஒரு ஒம்பது ஐம்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து ஆறு அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். ஐந்தாம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி, அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க, பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப இருபத்தஞ்சி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள், உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலித பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்ப்போமா? சிம்ம ராசிக்கு எவ்வாறாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் சிம்மராசி விசேஷமான ராசி. சிம்மராசியை பொறுத்தளவில் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? பன்னெண்டு ராசியும் இருக்குது. ஆனால் அதிகமாக சிம்ம ராசி அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு கௌரவமாக நினைப்பாங்க. அதான் அப்படி கிடையாது, ஜோதிடத்தில் அப்படி கிடையாது. ஆனால் அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சிம்மராசி, சிம்மம்னா சிங்கம் இல்லைங்களா? ஸோ அதனால சிம்மராசிக்கு ஒரு பெரிய ஒரு மகிமை இருக்கிறது, ஒரு பேர் புகழ் இருக்குது, நீ சிம்மராசி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இதில் நானே காதால் கேட்டிருக்கேன். ஆக சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், பிரகாசமான கிரகம். அவர் எங்கே இருக்கிறாரு? மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய பதினாலாம் தேதி முடிய பத்தாம் வீட்லேயும், பத்தாம் வீடுங்கிறது சுக்கிரனை வீடு ரிஷபத்துலேயும், திரும்ப பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் பதினாலாம் தேதிக்கு மேலே வந்து உட்கார்றாரு மாதம் முடிய. அப்போ சூரியன் பிரகாசமான ஒரு கிரகமாக இருக்கிறதுனால, குறிப்பாக சூரியன் பதினொன்றில் இருக்கிறது விசேஷம். பொது எல்லா ஜாதகத்திலுமே எப்போதுமே சூரியன் பதினொன்றில் இருக்கிறது விசேஷம். அப்போ பதினொன்றில் இருக்கிறது எப்போ வருவார் அப்படின்னா மாதத்தின் பிற்பகுதி பதினொன்றில் வர. பத்தில் ஒரு விசேஷம் இல்லையா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. பதினொன்னை விட பத்து விசேஷம் இல்லை, பத்தை விட பதினொன்று விசேஷம். ராசிநாதன் இப்போ மகம் பூரம் உத்திரம் முதலாவது பாதம், மக நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூர நட்சத்திரம் நான்கு பாதம், உத்திர நட்சத்திரம் முதல் பாதம், இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி சிம்மராசின்னு சொல்கிறோம். சிம்மராசிக்கு வலுவான ஒரு அமைப்பை தரக்கூடியவர் பகவான் சுக்கிரன். பத்தாம் வீட்டில் குரு, பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு, அதுக்கடுத்து ஏழாம் வீட்டில் கண்டக சனின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை நான் கண்டக சனிங்கிறத பெருசாக சொல்கிறதில்ல. என் காரணம் அஷ்டம சனி அளவுக்கு நான் வந்து அதை பெருசாக வேண்டாம். கண்டக சனி அப்படிங்கிறதுனால மக்களை இப்படியே சனி பகவானை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவருடைய ஆதிபத்திய பவர்கள் குறையுங்கிறதுனால கண்டக சனியை வந்து பயப்பட வேண்டாம். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கும்போது அந்த பத்துங்கிறது பதவி ஸ்தானங்கிறதுனால சின்ன சின்ன நம்ம அந்த பதவியில் இருக்கக்கூடிய சின்ன இடையூறுகளை சந்திக்க வேண்டிய அவசியம் வரலாம். சில பேருக்கு இடமாற்றம் வரலாம், வரணுங்கிறது கட்டாயம் இல்லை, வந்தால் போக வேண்டிய அவசியம் இருக்கும், போகணும். இது ஒரு பக்கம். அதுக்கடுத்து ராகு வந்து உங்களுக்கு சிம்மராசிக்கு எட்டாம் வீட்லேயும் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி நாலு ஒன்பதுக்கு வேண்டிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார்.
இந்த இந்த வருட ராஜா செவ்வாய் நல்ல நிலையில், குறிப்பாக நாலாம் வீட்டுக்கு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் இருக்கக்கூடியவர் ஒன்பதில் ஆட்சி கிரகம் பெறது ரொம்ப விசேஷம். அந்த ஒன்பதில் ஆட்சி கிரகம் என்ன பண்ணால் பிதிர்காரகன், பிதிர்ஸ்தானாதிபதி. நம்முடைய பூர்வீக சொத்துக்கு நாம் சில செலவுகள் செய்ய வேண்டிய அவசியம்லாம், பெற்றோர்களுக்கு செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம். நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவராக இருக்கிறதுனால மாதுர்ஸ்தானம் நான்காம் வீடு, ஒன்பதாம் வீடுங்கிறது பித்ருஸ்தானம். இந்த ரெண்டுக்கு அதிபதியாக செவ்வாய் வந்துடுறாரு இந்த மாதத்தை பொறுத்தளவில். அப்போ எங்கே இருக்கிறாரு? ஒம்போதுலேயே இருக்கிறார். அப்போ ஒம்பதுங்கிறதுனா பாக்கியம் மட்டும் இல்லை, பிதுர்ஸ்தானமும் ஒம்பது தான். அப்போ எதெல்லாம் நமக்கு பாக்கியமாக இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பிதுர்ராஜ்ய சொத்துலேருந்து இருக்கிற பாக்கியம் கிடைக்கணும். அவங்களுக்கு வேண்டிய செய்ய வேண்டிய கடமையை நாம் செஞ்சு அதுலேருந்து இருக்கக்கூடிய பேரு புகழ் அந்தஸ்துகளையும் நமக்குடைய தர்மங்களையும் அதுலேருந்து இருக்கக்கூடிய அனுகூலங்களையும் அனுகிரகங்களையும் நம்ம பெற வேண்டியது பாக்கியமாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு அமைப்பை செவ்வாயினால் தர முடியும். நிறைய பேருக்கு இந்த <clears throat> செவ்வாய் ஆட்சி கிரகமாக இருக்கிறது பல ராசிக்கு நல்லது. மேசராசிக்கு நல்லது, கடகராசிக்கு நல்லது, சிம்ம ராசிக்கு நல்லது. என்ன வேணும் வேற? ரொம்ப சிறப்பான அமைப்புகளை தரக்கூடியதாக அமையப்படுது. அதனால் எதிர்பார்க்கக்கூடிய விசேஷத்தை விட நிறைய விசேஷங்கள், வீடுகள், நிலங்கள் சீர்திருத்த அமைக்கிறது, வாங்கின நிலத்தில் சீர்திருத்துறது, நிலத்தில் இருக்க வீடு கட்டுவது, வீடை பராமரிப்பது, அதுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கும், நடக்கணும். இப்போ கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை முதல்ல பார்ப்போம். இப்போ கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நியாயமாக கல்லூரி கல்லூரி எடுத்து பள்ளி கல்லூரிகளை முடிக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு பலனை இந்த மாதம் தருவான், தரும். மருத்துவ ரீதியாக நிறைய பேர் வந்து இந்த சிம்மராசியில் சில விதமான சங்கடங்களை கிடைக்காம போனதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கல்வி கடவுள் அப்படிங்கிறது பகவான் புதன். அதுக்கடுத்தது மருத்துவ கடவுள், மருத்துவத்துக்கு பிரதானமான கிரகம் பகவான் செவ்வாய். அவர் செவ்வாய் வந்து இப்போ தான் நமக்கு மேஷத்துக்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே ராகுவோடு சம்பந்தப்பட்டு அவர் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் நீட்டி எழுந்துருந்துச்சு. அது அவ்வளோ அவசியம் இல்லாமல் அனுகூலம் இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் உண்மை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் செவ்வாய் வந்து சாதக பாதகங்களை பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அப்போ செவ்வாய் பாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கான அமைப்பை ஏற்படுத்த முடியல, குறிப்பாக சிம்மராசிக்கு. ஏன்னா சிம்மராசிக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதில் போய் செவ்வாய் உட்கார்றது விசேஷம் இல்லை. நிறைய ஸ்டூடெண்ட் என்கிட்ட வந்தாங்க, வரும்போது அதெல்லாம் அவ்வளோ சௌரியம் பெடலை. ஆக இப்போ நல்ல நிலையில், பிரமாதமான நிலையில், அருமையான இடத்துல இருக்காங்க. ஆகையினால இந்த சிம்மராசிகளுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல எடுத்துடலாம். கல்லூரி பள்ளி கல்லூரி படிப்பு முடித்தவங்களுக்கு சிறந்த ஒரு கல்லூரி கிடைக்கும், சிறந்த ஒரு பள்ளி கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளை இவங்க நல்ல, ஏன்னா ஜூனில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க, அவங்க இன்னும் எக்ஸாமினேஷனே வச்சுருக்க மாட்டாங்க. அங்கேருந்து விழுக்காடுகள் எங்கே போகிறது? வழக்கமாக அந்த கிடைக்கக்கூடிய ஸ்கூலில் நம்ம எல்லா விதமான சுகங்களையும் பெறலாம். நமக்கு வேண்டியது அனுகூலமாக கிடைக்கும்.
சரி, கல்லூரி படிப்பு கல்யாணம் படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. அந்த வேலைக்கு போன பிறகு வருமானங்கள் நமக்கு இருக்கணும். அந்த வருமானங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குமா? எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன வேணும்? திருமண வைபவங்கள். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். திருமணம் நடக்குமா? அதுக்கு வேண்டிய காரணம் இருக்குமா? ஏழுலேயே பகவான் சனி இருக்கார். ஏழு கூடியவரும் அங்கே ஏழுலே இருக்கிறதுனால இதை மாதிரியான வைபவங்கள் நடக்கணும், நடக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் ஆன பிறகு என்ன எதிர்பார்ப்பாங்க? புத்திரபாக்கியம். அது கிடைக்குமா? கிடைக்கும். அதுக்கான சூழல் உண்டா? என்ன காரணம்? குரு பகவான் நல்ல நிலையில் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ பத்தாம் வீட்டில் இருக்கிறவருடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னா சுகஸ்தானம் சொல்லுங்க. சிம்மராசிக்கு சுகஸ்தானம் சொல்லு விருச்சிகத்தை ஏழாம் பார்வையை பார்க்க போகிறாரு. திரும்ப அஞ்சாம் பார்வையை உங்களுடைய குடும்பஸ்தானங்க ரெண்டை பார்க்க போகிறாரு. அவருடைய ஒன்பதாம் பார்வையை அப்படின்னா சிம்மராசிக்கு மகரத்தை பார்க்க போகிறாரு. வேறு என்ன வேணும்? பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கும். அதெல்லாம் வந்து நடக்க தான் போகுது, நடந்துடும். இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது நம்ம தொழில் பண்ணுறோம். அந்த தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறோம். அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குமா? வருமானங்கள் நம்ம போடக்கூடிய முதலீடுக்கு தகுந்த மாதிரியான தொழில் வளர்ச்சி இருக்குமாங்கிற கேள்வி தான் நம்ம அடுத்த கேள்வி நிற்கக்கூடிய. தாராளமாக, ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது பத்தில் இருக்கிறது நல்லதா சார், பதவி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. பதவி அப்படிங்கிறது பத பதவி நியாயமாக வந்து பதவிங்கிறது என்ன? அவங்களோட தொழில் ஸ்தானம் தான். அது உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தது தொழில் பண்ணாலும் சரி, பதவி அப்படின்னா ஒரு முதலாளி அப்படிங்கிற ஒரு சூழல். சின்ன சின்ன சறுக்கள் இருக்கும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் இருக்கக்கூடிய சின்ன உபாதைகளை நீங்கள் சந்தித்து தான் ஆகணும். ஆகையினால எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிகள் இல்லைன்னாலும் கூட அந்த வளர்ச்சிகளுக்கு தடை இல்லாமல் இருக்கும், தடை இல்லாமல் இருக்கும். அதுக்கான சூழல் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி தடை இல்லாமல் போனாலே நமக்கு அந்த தடையை மீறி நம்ம வந்து அந்த வளர்ச்சி அடைகிறோம். அதுக்கான சூழல் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணலாம், தொழில் பெருக்கம் ஏற்படலாம். இப்போ கல்லூரி படிப்பு, கா காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போய் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து திரும்ப வந்து வேலையில் இருக்க ஆன்சைட் போக முடியுமா? தாராளமாக ஆன்சைட் போகிறதுக்கான பிரமாதமான கிரகங்கள். சார் வந்து சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்காரு, ஆன்சைட் போகலாமா அப்படின்னு கேட்டால், ஏன் அவர் தான் அனுகூலம் பண்ணணும், பண்ணித்தான் ஆவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் பாஜகம், கண்டிப்பாக அனுகூலம் பண்ணுவார், போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கான ஒரு சூழலும் ஏற்படும். இப்போ அதுக்கு அடுத்த ஒரு சூழல் நமக்கு என்ன வேணும்? இப்போ இதெல்லாம் போயாச்சு. இப்போ நம்ம காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? காவல்துறையில் இருக்கிற அதிபதி இராணுவத்துறையில் பகவான் செவ்வாய் பிரமாதமாக இருக்கிறார், நல்லாயிருக்கும். சரி, உறவு முறையில் சகோதர சகோதரிலேருந்து இருக்கக்கூடியதுதான். ஏன்னா செவ்வாய் சகோதரக்காரகன், சகோதரஸ்தானம். அப்போ சகோதர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய லவஸ்தானத்துலேயும், அதாவது மிதுனத்துலேயும் சகோதர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய் பிரமாதமாக ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதும், இது எந்த மாதிரி பலனே சகோதரர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய நட்புறவுகள், அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய வரவுகள், பொருளாதார மேம்பாடுகள், நாம் அவங்களுக்கு செய்கிறது, அங்கேருந்து இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ்லாம் வர்றதுக்கான சூழல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நிறைய வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. வாக்கு ஸ்தானாதிபதி பகவான் புதன். சிம்ம ராசிக்கு இரண்டு பத்துக்கு வேண்டிய நியாயமாக சிம்மராசியை பொறுத்தவரை ரெண்டு பதினொன்றுக்கு வேண்டியவர் இல்லையா? இப்போ ரெண்டு பதினொன்றுக்கு வேண்டிய லாபத்தை கொடுக்கணும். பகவான் புதன் மாதத்தின் பிற்பகுதி கொடுப்பார், எதிர்பார்க்கலாம். நாம் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது பெற்றோர்களுக்கு, அது செய்ய வேண்டியது பகவான் சூரியன் அதற்குரியவர், பகவான் சந்திரன் மாதுரஸ்தானம். இந்த ஒன்பதாவிலே பகவான் செவ்வாய் இருக்கிறதுனால ஒன்பதுங்கிறது பிதுர்க பிதுர்ஸ்தானம். அதில் நிறைய நம்மளுக்கு கடமைகள் இருக்குது. ஆகையினால பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகளும் சிறப்பாக செய்ய வேண்டிய அவசியங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறதை தெளிவாக சொல்லலாம். நான் ஏதாவது வீட்டுக்கு பொருள் வாங்கலான் இருக்கேன், ஃபர்னிச்சர் வாங்கலாமா, லேண்டு வாங்குறது, லேண்டு வாங்கினதில் வீடு கட்டுவது, ஃபர்னிச்சர் அந்த ஃபர்னிச்சரை கொண்டு போடுவது, இதற்கெல்லாம் இந்த மாதம் அனுகூலமாக இருக்குமா, அதுக்கு எனக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பீங்களா? அதுக்கு தான் சொன்னேன், தாராளமாக பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு, விரயம் உண்டு, இடம் விரயம் உண்டு பகவான் குருனால. சிம்மராசிக்கு என்ன வேணும்? ஒரு அஞ்சாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் சம்மந்தப்பட்ட அஞ்சுங்கிறது தனுசு, எட்டுங்கிறது மீனம். இதற்கு வரணும் இல்லையா? இது வந்து அனுகூலத்தை தருமா? தரும், எந்த பாதகமும் இல்லை. அதேமாரி பலவிதமான மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம், க்ஷேத்திராலயங்கள் போக வேண்டிய அவசியம், இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. நோய் நொடி ஏதாவது பிரச்சனை வருமா? ஆ, உடல் ரீதியாக நீங்கள் சில பலவிதமான எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆகையினால் பலவிதமான சிக்கலிலிருந்து நாம் விடுபடணும்னா நம்மள்கிட்ட முன்னெச்சரிக்கைங்கிறது அவசியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உடலை பேணி காக்க வேண்டிய அவசியம் குறிப்பாக ஜூன் மாதத்தில் இருக்குது. அந்த கிரகங்கள் வலுவாக செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தாலும் ஒரு நான்காம் பார்வையை பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார். பன்னெண்டாம் வீடுங்கிறது கடகம், கடகத்தை நான்காம் வீடை பார்ப்பார். நான்காம் வீடை பார்க்கும்போது சிம்மராசிக்கு விரயத்தை கொடுக்கணும். இப்போ விரயத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சுகாதிபதிக்கு சுகத்துக்கு தான விரயம் கொடுக்கணும். சுகமும் அவர் தான். அப்போ நான்காம் வீட்டுக்கு அதிபதி அவராக இருந்து அவரே வந்து பாக்கியாதிபதியாக இருந்து திரும்ப பன்னெண்டை பார்க்கும் பொழுது என்னென்னா சுகத்துக்காக நாம் சில விதமான எக்ஸ்பென்சிவை பண்ணித்தான் ஆகணும். அதனால் நம்ம கவனமாக இருக்கணும், அதான் எச்சரிக்கிறோம். அதனால் இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியுமானா நாம் இருக்கக்கூடிய நடைமுறையில் நம்ம எப்படி கவனமாக இருக்கிறோங்கிறத வச்சு தான் நம்ம தவிர்க்க முடியும். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரயாணங்களை முடிந்த அளவுக்கு இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்துருங்க. வெளியில் உணவு உண்பதை தவிர்த்துருங்க. நிறைய பெரிய விசேஷத்துக்கெல்லாம் போகிறீங்க, அந்த இடத்துல கூட்டம் கூடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்கிருமிகள் உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையினால அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா, முன்னெச்சரிக்கையாக தவிர்த்துட்டிங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பாக போகும். எந்த விதமான மருத்துவ செலவு இல்லாமல் போகலாங்கிறதுக்கான வழி சொல்கிறோம். இல்லை இல்லை நான் அந்த மாதிரி ஒரு பொது இடங்களில் கூட்டம் கூடும்போது தான் நான் போவேன், அதெல்லாம் செய்வேன் அப்படின்னா அதுக்கான பின் விளைவுகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணுங்கிறத எச்சரிக்க வேண்டியதான் ஒரு ஜோதிடோட கடமை. இதைத்தான் நம்ம சொல்கிறோம். அதனால் இதெல்லாம் நடக்கும். இதற்கு தகுந்த மாதிரி நம்மளோட திட்டமிடல் அவசியம். திட்டமிடுங்க. எல்லா விதமான பொருளாதாரம் எப்படி இருக்குமா, சரளமாக இருக்குமா? ஃபஸ்ட்டு கேள்வி என்ன, எனக்கு இருக்கிற வருமானம் இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் சரளமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரவுக்கு தர வந்த செலவு இருக்குது. ஆகையினால திட்டமிடலுங்கிறது அவசியம். திட்டமிடலாமல் நீங்கள் செய்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய வரவை விட எதிர்பார்க்கிற செலவுகள் அதிகமாகிடும். அப்போ செலவுகள் அதிகமாகும் போது என்ன ஆகிடும், வரவுகளுக்கு தகுந்த மாதிரி டெபிசிட் ஆகும். அந்த டெபிசிட் ஆகாமல் இருக்கிற திட்டமிடங்கள் கண்டிப்பாக வெற்றி உண்டு. சிம்மராசியை பொறுத்தவரை பாசிட்டிவான மந்த்து தான் இந்த மாதம். பல நன்மைகள் நடக்கக்கூடியதற்கு இருந்தாலும் சின்ன சின்ன இந்த திட்டமிடல் இல்லாததுனால சில பொருள் சேதங்களாகும். அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்கன்னு சொல்லி சிம்மராசிக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் பகவான் சூரிய பகவான் மற்றும் எல்லா இடங்களிலும் எங்கும் நிறைந்திருக்கிற எம்பெருமான் பரமேஸ்வரனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல ஜாதி மாணிக்கமாக ரியல் ஸ்டோன்ஸ், ரியல் ரூபி போடுவது விசேஷம். குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க மாத பிறப்பு இருக்கிற அன்றைக்கி, மாத பிறப்பு அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பிறப்பு அன்னைக்கும், அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் குறிப்பாக சூரியனுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் வாய்ப்பு இருக்கிறவங்க சிகப்பு பூ எதுவானாலும், குறிப்பாக செந்தாமரை, செந்தாமரை இல்லை அப்படின்னா செம்பருத்தி, இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில் சிவாலயங்களுக்கு சென்று சூரிய பகவான் அங்கே இருப்பார், அவருக்கு வைத்து வழிபடுவது சிறந்த பலனை உங்களுக்கு தரும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.